வணக்கம், என் பேர் முத்து வெங்கட்ராம். நான் கோயம்புத்தூர் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்க தலைவராக இருக்கிறேன். நான் உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு தெரியும், தங்கத்தினுடைய விலை வந்து மீண்டும் வந்து பழைய நிலைக்கு போகிறது போயிட்டு இருக்குது. வானுயர வளர்ந்து விண்ணை தொடும் அளவுக்கு வந்து தங்கத்தினுடைய விலை போய்கிட்டு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, உலக நாடுகள் எல்லாம் வந்து தங்களுடைய டாலரோடைய கையிருப்பை குறைச்சிக்கிட்டு தங்கத்தில் முதலீடு செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்தியா, ரஷ்யா, சைனா, ஜப்பான் எல்லா நாடுகளுமே வந்து தங்கத்தில் முதலீடு செய்யறதுனால தங்கத்தினுடைய டிமாண்ட் அது தேவைப்படுகிறது, அதிகரித்து இருக்குது. அதனால வந்து தங்கத்தினுடைய விலை மேலே மேலே போய்கிட்டு இருக்குது. அது காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்திய மக்கள் மாத்திரம் இதை வாங்குறது இல்லை, உலக நாடு இருக்கிற அனைத்து மத்திய வங்கிகளும் இதை வந்து வாங்கிட்டு இருக்கிறாங்க அவங்க. நீங்கள் இன்னைக்கு தெரியும், தங்கம் வந்து போன வருஷத்துக்கு இன்னைக்கு இன்னைக்கோடைய விலையை எடுத்தீங்க அப்படின்னா இருபத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு பவுனுக்கு வந்து விலை கூடி இருக்குது. அது இன்னும் மேலே மேலே தான் போங்கிறாங்க. போன வாரம் வந்து மோர்கன், ஜேபி மோர்கன் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு அனாலிசிஸ் கம்பெனி இருக்கு. அவங்க சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐயாயிரம் டாலர் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஐயாயிரம் டாலர் வந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு வந்து ஒரு பவுன் ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அவங்க சொல்ற மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாமே வளர்ந்துகிட்டே இருக்கு. முதல்ல வந்து இந்த விலையேற்றத்தின் காரணம் வந்து ரஷ்யா உக்ரைனோட போர் இருந்தது. அதுக்கப்புறம் ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கு இருந்த போர் இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ அமெரிக்கால வந்து டாரிஃப் இறக்குமதி வரியை வந்து தங்க இந்திய நாட்டினுடைய பொருள்கள் மேல இறக்குமதி வரியை வந்து அதிகப்படுத்துறதுனால உலக உலக பொருளாதாரம் வந்து ஸ்தம்பித்து போய் அந்த இடத்துல தங்கத்துக்கு வந்து அதனால தங்கத்தினுடைய விலை வந்து மேலே வந்திருந்தது. இப்போ வந்து நீங்க கணக்கு எடுத்தீங்கன்னா மொத்த உலகத்துல இருக்கிற தங்க எல்லா நாடுகளுடைய தங்க சேமிப்புல வந்து தங்கத்தை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் டன் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்திய மக்கள்கிட்ட மட்டும் வந்து சுமார் இருபத்தி ஏழாயிரம் டன் இருக்குங்கிறது வந்து கணிச்சிருக்காங்க. வேர்ல்டு கோல்டு கவுன்சில்னு ஒரு ஒரு பொதுவான அமைப்பு இருக்கு. அவங்க சொல்லியிருக்கிறாங்க இந்திய நாட்டு மகளிர்கிட்ட வந்து இருபத்தி ஏழாயிரம் டன் தங்கம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க அவங்க. அப்படி பார்க்கும் பொழுது உலகத்துல இருக்கிற அனைத்து தங்கத்தையும் சேர்க்கும் பொழுது நம்ம மகளிர்கிட்ட வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து தங்கத்தினுடைய கையிருப்பு. நம்ம இந்திய ரிசர்வ் வங்கியிடம் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னால் அறுநூத்தி இருபத்தி மூணு டன் இருந்தது. இன்னைக்கு வந்து எட்நூத்தி எண்பத்தி ஒரு எண்பத்தி ஒன்பது டன் இருக்கிற மாதிரி தகவல் கொடுத்துருக்குறாங்க. அதனால இந்திய வங்கியே வந்து இருநூத்தி அறுபத்தாறு டன் வந்து அதிகமாக அவங்களே வாங்கி இருக்கிறாங்க, முதலீடு செஞ்சிருக்கிறாங்க. அதனால இதுக்கு வந்து ஒரு விலை வீழ்ச்சிக்கு வந்து எந்த ஒரு காரணமும் இப்போதைக்கு இல்லை, விலை ஏற்றத்துக்கு தான் காரணம் இருக்குது. அதனால வந்து மக்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு நகைக்கடையில போய் தங்கத்தை வாங்குறதுக்கு வந்து சிரமமா இருக்குன்னு சொல்லிட்டு அவன் ஆன்லைன்ல போய் ஏதோ ஒரு நிறுவனம் வந்து அறிவிக்கிறாங்க, ஆன்லைன்ல நீங்க தங்க தங்கத்தை சேமிக்கலாம்னு சொல்லி அவங்க அறிவிக்கிறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னால ம மத்திய ரிசர்வ் வங்கியும் செபியும் ரெண்டு பேரும் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. இந்த மாதிரி வந்து ஆன்லைன்ல தங்கத்தை வந்து சேமிக்கலாம்னு சொல்லி கொடுக்குற நிறுவனங்கள் வந்து எங்க கட்டுப்பாட்டுக்கு வராது, அதுல வந்து யாரும் முதலீடு செய்யாதீங்க, அது வந்து உங்களுக்கு பாதுகாப்பின்மையாக இருக்கும்னு அவர் சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த ஊடகத்தின் வாயிலாக நாங்கள் தயவு செய்து சொல்றேன், உங்களுக்கு தெரிந்த அறிமுகமான பல நகைக்கடைகள் இருக்கு. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பாரம்பரியமா பல நகைக்கடைகள் வந்து நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அந்த நகைக்கடையில போய் ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க சேமிப்பு திட்டம் வச்சிருக்கிறாங்க. அங்க போய் நீங்க வந்து ஒரு கிராம் தங்கமோ இல்ல அரை கிராம் தங்கமோ மாதம் மாதம் நீங்க சேமிச்சுட்டு வந்தீங்கன்னா பதினோரு மாசம்தான் அந்த நகைக்கடைக்காரர் வந்து உங்களுடைய பொருளை வச்சுக்க முடியும். அதுக்கு மேல வச்சுக்க முடியாது, ரிசர்வ் வங்கியினுடைய கட்டுப்பாடு. அதனால வந்து பத பன்னெண்டாவது மாசம் நீங்க வந்து மொத்தமா நீங்க என்ன சேமிச்சீங்களோ அந்த நகைகளை வாங்கி நீங்க பத்திரப்படுத்திக்கோங்க. இல்லையா நீங்க வங்கியில போய் ஒரு லாக்கரை வாங்கி லாக்கர்ல வச்சுக்கலாம் நீங்க. அதனால முகம் தெரியாமல், அதனுடைய உரிமையாளரை தெரியாமல், அறியாத நபர்கிட்ட வந்து ஏதோ ஒரு நிறுவனம் பேப்பர்ல ஆடு வரும், வாட்ஸ்அப்ல ஆடு வரும், அவன் அந்த மாதிரி அவங்க ஆரம்பிக்கிற அந்த நிறுவனங்களுக்கு வந்து தயவு செய்து நீங்க போக வேண்டாம். அருகாமையில் இருக்கிற தெரிந்த நகைக்கடையில போய் நீங்க முதலீடு செய்து நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச அந்த சேமிப்பை வந்து பத்திரமா நீங்க பதினோரு மாசம் சேமித்து பன்னெண்டாவது மாசம் அவங்க கொடுக்குற சலுகைகளை நீங்க பயன்பெற்று நீங்க வந்து அது உங்க லாக்கர்ல வச்சுக்கலான்ற ஊடக ஊடகத்தின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.